PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஜானகி அம்மையார் நூற்றாண்டு விழாவில் சிறப்பான வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். சிறப்பான ஒரு சம்பவமான விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மீது அதிக அன்பு பாசம் கொண்டவர், தீவிர ரசிகர் நமது கேப்டன் விஜயகாந்த். அம்மா ஜானகி அம்மையா அவர்களின் நூற்றாண்டு விழாவில் மிக சிறந்த ஒரு சிறப்பான ஒரு விழாவாக நடைபெற வேண்டும் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஜானகி அம்மையாருக்கும் எங்களுக்கு உள்ள நட்பு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நெருக்கம். எங்கள் குடும்பத்தின் ஒருவராக அவங்க இருக்கக்கூடியவர். 1991 கல்யாணம் முடிஞ்சு கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அவங்கள பார்க்க போயிருக்கோம் வீட்டுக்கு, ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு. கல்யாணத்துக்கு வர முடியல, நீங்கள் ராமாவரத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொன்ன உடனே ராமாவர தோட்டத்துக்கு போயிட்டு அவங்க சந்திக்கிறாங்க. அந்த புகைப்படம் தான் இது. கல்யாணம் முடிஞ்சு கேப்டனும் பிரேமலதா விஜயகாந்த் அங்கே போனோடனே ஆசீர்வாதம் பெற்று அவங்களுக்கு விபூதி எல்லாமே பூசிட்டு அவங்க ஒரு கிஃப்ட்டு ஒன்று, அற்புதமான ஒரு கிஃப்ட்டு ஜானகி அம்மையா அவர்கள் கல்யாண பரிசாக கொடுக்கப்பட்டது. அது எம்ஜிஆர் ஜானகி என்ற ஒரு மோதிரம், கோல்டால் பொறிக்கப்பட்ட அந்த மோதிரம், இந்த மோதிரம் தான். இந்த மோதிரமும் இருவருக்கும் வழங்கப்பட்டது. அதில் என்னென்னா கொஞ்ச நேரம் உரையாடிக்கிட்டு இருந்தாங்க பிரேமலதா விஜயகாந்த் கேப்டனும். தம்பி, இந்த மாதிரி நீங்கள் நிறைய இது பண்ணீங்களே, நீங்கள் ஐயா இருக்கும்போதே எப்பவுமே வந்திருக்கலாம்லா, வந்து நீங்கள் பார்த்துருக்கலாம்லா புரட்சி தலைவர்னு சொன்னோடனே கேப்டனு, இல்லை நான் பார்த்துருக்கலாம், எனக்கு அதுக்கான டயங்கள் அமையலை, இருந்தாலும் நான் அவர் மீது அதிக அன்பு பாசம் கொண்டவர் தான் தலைவர் மீது அப்படின்னு பேசிக்கிட்டே தொடர்ந்து இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஜானகி அம்மையாரை பொறுத்த வரைக்குமே ராமமர தோட்டத்திலிருந்து கேப்டனோட இல்லம் வடபழனியில் இருக்காங்க, வந்துருவாங்களாம், அடிக்கடி வந்து வீட்டுக்கு போவாங்களாம். அந்த மாதிரி விஜயபிரபாகரன் பிறந்த உடனே பார்த்தீங்கன்னா அவரோட பிறந்த நாள் தினமாக இருக்கட்டும், அவரோட இதுக்கும் உடனே வந்து பார்ப்பாராம். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஜானகி அம்மையாவுக்கு அப்படியே பையனை பார்க்கணும் அப்படின்னா நேராக விஜயபிரபாகரனை பார்க்கறதுக்காண்டி வீட்டுக்கு வந்துடுவாங்க. டைரெக்டாக வீட்டுக்கு வந்து அவர் கூட கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு அவருக்கு தேவையான சாக்லேட்டு நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொடுவாங்க. அப்படி இங்கன்னா நீங்கள் வீட்டுக்கு வாமான்னு சொன்னோடனே ராமவர தோட்டத்துக்கு அங்கே போயிடுவாங்க. விஜயபிரபாகரனை வச்சு ரொம்ப நேரம் விளாடுவாங்க. அவருக்கு ரொம்ப பிடிச்சது விஜயபிரபாகரனை ரொம்ப பிடிக்கும் ஜானகி அம்மையாருக்கு. ஏம்னா ஜானகி அம்மையாரை பொறுத்த வரைக்குமே கேப்டன் மீது அதிக அன்பு பாசம் கொண்ட ஒரு கேப்டன் மீது இவ்வளோ ஒரு பண்பு. ஏம்னா அவர் கேட்பார் அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா, நீ தான்பா அவரோட புள்ள மாதிரி, ஏம்னா எவ்வளோ பேர் இருந்திருக்கிறாங்க, அவரோட வழியை பின்பற்றி வர்றது ஒரு மிக சிறந்த ஒரு மனிதனா நீதான்னு சொல்லி ஜானகி அம்மா பேசிக்கிறாங்க. மற்ற டயத்தில் ஷூட்டிங்கு கேப்டன் போயிட்டாங்கன்னா பிரேமலதா விஜயகாந்த், விஜயபிரபாகரன் மற்றும் குழந்தையெல்லாம் கூப்பிட்டுட்டு நேராக ராமாவரம் தோட்டத்துக்கு போயிடுவாங்க. அங்கே போய் ரொம்ப நேரம் பேசிட்டு நல்லா என்னென்னமோ எல்லாத்தையும் பேசி பகிர்ந்து கொடுவாங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பயன்படுத்தி எல்லாரும் வாங்கியிருக்காங்க. உனக்கு என்ன வேணும்பான்னு கேட்ட உடனே ஒரு கோட்டு, அவர் கட்டியிருந்த டை, இந்த மாதிரி நிறைய கார்லாம் கொடுத்துருக்காங்க. 2005 பிரச்சாரத்தில் இந்த காரை தான் கேப்டன் பயன்படுத்துகிறாரு. எதுக்கு சொல்கிறோம்னா, இந்த மாதிரி யாருக்கும் கிடைக்காத ஒன்றே கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பயன்படுத்தியதை ஜானகி அம்மையார் கொடுத்தது மிக சிறந்த ஒரு விஷயம்தான். ஜானகி அம்மையார் கேப்டன் மீதும் அதிக பண்பு கொண்டவர்கள். அவங்களோட சொந்த நெருக்கமான லதா அவங்களுக்கு தெரியும். அவ்வளோ ஒரு நெருக்கம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க மேலே அன்பு பாசம் என்றைக்குமே இருக்கும். ஜானகி அம்மையார் இறந்த உடனே பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்லாம் நிறுத்திட்டு தன்னோட பிள்ளை மாதிரி எல்லா கடைசி காரியம் வரைக்கும் நிறைவேற்றியவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அற்புதமாக வெளிப்படுத்தியுள்ளார். ஏன்னா ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் தீவிர ரசிகர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் தீவிர ரசிகர், தீவிர ஒரு பண்பாளர் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஜானகி அம்மையார் அவர்கள் நூற்றாண்டு விழாக மிக சிறப்பாக நடைபெற வேண்டும், நமக்கு அழைப்பு விடுத்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்று கேப்டன் விஜயகாந்த் அவர் மனைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அற்புதமாக ஒரு போட்டோ காணொலி வீடியோவில் பேசியிருந்தாங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர்.